மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடிகளே. அந்த தமிழை என்ன சொல்றேன்னா, திறந்த உடனே இவங்க என்ன பண்ண, திறந்த போது லவோன்னு போட்டு எடைய போடுறாங்க. ஏன்னா அங்கே சாம்பல் தான் இருக்கு. பார்த்தா உள்ள ஒரு பாட்டு.
பாட்டு.
அவர் என்ன சொல்றாரா, மாசில் வீணை, மாசில்லாத வீணையிலிருந்து வந்த சப்தம் எப்படி இருக்கும் அந்த மாதிரியும் இனிமையாகவும் மாசில் வீணையும் மாலை மதியம், மாலைனா சாயந்தர நேரத்தில் வரக்கூடிய நிலவு போலவும் குளிர்ச்சியாகவும், மாலை மதியம் வீசு அந்த நேரத்தில் வீசக்கூடிய தென்றல் மாதிரி.
ஆ. மதியமும் நிலவு
அந்த ரூம் எப்படி இருக்குன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்க,
குளுமையா இருந்தது.
இவங்க கொச்சு.
குளுமையா.
அவங்க என்ன சொல்ற, மாசில் வீணையும் மாலை மதியம் வீசு தென்றலும் வீங்கில வேணும் மழை காலம் மாதிரி கார்காலம் மாதிரி இருந்தா குளு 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 ஜில் ஜில்லுன்னு.
ஏசில இருந்த மாதிரி. தென்றலும் அப்படியே கல கல கலன்னு
வீங்கில வேணில மூசு அந்த இடத்துல எப்படி அடர்த்தியான சோலையில வண்டுகள் ரீங்காரம் பாடுற மாதிரி இருக்கான் அவருக்கு உள்ள.
உள்ள.
சிவ சிவா.
மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசனாகிய சிவபெருமான் எந்தை
போய்.
சிவ சிவ.
இணையடி அப்படின்னு பாட்டு பாடுறாராம். இவங்க பார்த்துட்டு மிரண்டு ஓடி, மண்ணா நாம் மோசம் போய்விட்டோம், முன்னமே நம் மதத்தில் இருக்கும்போது கற்ற வித்தையை கொண்டு பிழைத்தன நான்.
ஆ போட்டோம். பேசிட்டோம். எல்லாம் அவங்க தான்.
ஆமா, நம் மதத்தில் இருக்கும்போது கற்ற வித்தையை கொண்டு பிழைத்தனன், எவ்வாறேனும் மீண்டும் தண்டிக்க வேண்டாம்.
சரி பிழைத்தன. தண்டிக்கணும்.
மதிகெட்ட மன்னனும் இந்த கதிகெட்ட பேச்சை கேட்டு அப்படியே ஆகணும்னு உடனே ஓடிறாங்க.
கதிகடி வச்ச
என்ன பண்றது இந்த டைம்ல? இப்போ என்ன பண்றாங்க, கொண்டு போய் அன்பா பேசி பால் இல்லை பால் சோறு விஷத்தை கலந்து சோறு கொண்டாந்து கொடுக்குறாங்க.
பேசி கலந்து ஊத்துறாங்க.
வேற என்ன பண்றாரு, ஆலகால விஷமே அரணார்க்கு அமுதமானால், ஆமா அடியவர்க்கு அமுதமாவாரா?
ஆ அமிர்தமாச்சு. ஆ
சிவ சிவா.
ஆ
வஞ்சனை பால் சோறாக்கி வழக்கில அமணர் தந்த நஞ்சு அமுது ஆக்குவித்தார் நனிப்பள்ளி அடிகளார். ஆமா, சாமி சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆ
நம்மளாம் சும்மா நினைக்கிறோம் ஏதோ தேவார், அவர் சொல்லிட்டார்.
ஆ
அதான் வஞ்சனையை பால் சோறாக்கணும். வஞ்சனைன்னா என்ன? அது அதாவது நம்ம கிட்ட இருக்கிற கோபம், கொல்லணுன்ற எண்ணத்தெல்லாம் வஞ்சனையை பால் சோறாக்கிட்டான். வழக்கில்லாத வழக்கே இல்லாத, அதாவது ஒரு நெறி நிற்க முடியாத அந்த அந்த வந்து அமணர்கள் வந்து வஞ்சனை பால் சோறாக்கி வழக்கில் அமணர் தந்த நஞ்சு எது எனக்கு அமுதாக்குனார நனிப்பள்ளி அடிகளார், திருநனிப்பள்ளி அடிகளார். திருநனிப்பள்ளி வந்து ஞானசம்பந்தருடைய அம்மா பிறந்தவர். அந்த சிவபெருமான் எனக்கு வந்து அமுதாக்குனார் அந்த நஞ்சு அப்படின்னு. அப்புறம் மீண்டும் போய் கல்ல போதி பண்ண என்ன சாவலின்னு மீண்டும் அண்ணா என்ன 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 மீண்டும் என்ன பண்ணாரு, மீண்டும் அவன் வந்து முன்னமே நம் இடத்தில் உள்ள வித்தையை கற்றுக்கொண்டுட்டான்.
மன்னா ம் கற்று விட்ட வித்தையை, கற்று விட்ட வித்தையை, வித்தையை முட்டா.
அவன் என்ன பண்ணிட்டா, ஏதாவது பண்ணுங்க பண்ண. இப்போ என்ன பண்றாங்க, அவரை வந்து இப்படி கையை கட்டிட்டு நடுரோட்டில் வச்சு யானை இட்டு வராங்க மிதிக்கிறது.
மிதிக்கிறது.
பிடிச்சி அந்த சமண மதத்துக்காரங்க ஒரு 10 பேர் என்ன பண்ணுறாங்க,
யானை.
ஏன்?
மொட்டை அடிச்சு முடி வெள்ளை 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 ட்ரெஸ் தான் போடுவாங்க, பிடுங்கிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த யானையிட்டு வராங்க. நாவுக்கரசர் அப்படியே மக்கள்லாம் சேர்ந்து பார்க்குறாங்க, எந்த யாரோ தெரியல, ஒரு பழுத்த சிவனடியார், அவர் இப்படி மன்னனும் இந்த சமண மதத்துக்காரன் இப்படி மிதிக்க போகிறாங்களே அப்படின்னோடனே யானை அப்படியே என்ன பண்ணி வந்தான். அவங்க விட்டாங்க, மிதிக்க ஆச்சு பூச்சினாங்களாம். அது நாவுக்கரசர் மண்டிட்டு கும்பிட்டு வந்தவனெல்லாம் மிதிச்சு.
சிவ சிவ.
நாவுக்கரசர் என்ன பண்ணிட்டான், கும்பிட்டு தான் வந்தவன் எல்லாம் மிதிச்சுதான்.
மறுபடியும் அவங்க
மீண்டும் மன்னன் என்ன வர்றாங்க, ஐயோ, ஐந்தறிவு விலங்கை கூட அவன் கட்டுப்படுத்தி விட்டான்.
கட்டுப்படுத்தி விட்டான்.
எது? ஐந்தறிவு விலங்கை கூட அவன் கட்டுப்படுத்தி விட்டான், ஏதோ மாய வித்தை செய்து விட்டான். மன்னா அவனை எவ்வாறேனும் தண்டிக்க வேணும். சரி,
என்ன விளையாடிக்கிறல்ல?
அவர் எப்படி சொல்றாரு?
கடைசியா ஏதாவது நம்ம பண்ணணும். இப்ப என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, இரவோட இரவா கல்லோட இவரை சேர்த்து கட்டி படகுல கொண்டு போய் உங்க வேலையை செய்துக்கிறாங்க இப்பதான்.
கடல்ல.
சரியா? இப்ப என்ன, இப்ப ஒரு நேரத்தை செய்வீங்க அதை.
நாங்கெல்லாம்
நீங்க எங்க கடலுக்கு போறீங்க?
ஆ.
இப்ப என்ன பண்றாங்க, இப்ப எடுத்து போய் என்ன பண்றாங்க, கல்லோட கட்டி கொண்டு போய் போட்டாங்க. தமிழை பாருங்க, நாவுக்கரசர் அழகா சொல்றாரு. அதாவது சொற்றுணை வேதியன், சொல் துணைக்கு வரக்கூடிய வேதியனார். சொல் நம்ம பேசலாம், அது துணையா வரக்கூடிய வேதியன் யார்? சிவபெருமான். சொல் துணை வேதியன், அவன் ஜோதியானவன். எப்படி ஜோதியான்?
ஜோதியானவன்.
பொற்துணை திருந்தடி பொருந்த கைதொழ, பொருந்த கைதொழ கல் துணை பூட்டி நீ அப்படி அவனை வணங்கினா உன்னை கல்லை ஒரு துணையாக பூட்டி ஓர் கடலில் கொண்டு போய் பாய்ச்சினும் நல்ல துணையா வருவது நமச்சிவாயம்.
கை
சிவ சிவா.
அப்படியே கல் அப்படி ரிப்பீட் பிறண்டுதான் படகு மாதிரி அப்படியே ஆடிக்கிட்டு வருதான். நாவுக்கரசர் உட்காந்து வர்றாரு.
அந்த கல்லு படுக்கை ஆயிடுச்சு.
கரையேறி விட்ட குப்பம். இப்போ கோயில் கட்டுறாங்க நாவுக்கரசர் அங்கே. இன்றைக்கும் கடலூரில் கரையேறி விட்ட குப்பம்னு இருக்கு. அதுக்கப்புறம் காலையில் அதிகாலையில் மீனவ சமுதாய மக்கள்லாம் போகிறாங்க, போட்டுக்கு போவாங்கல்ல, ஐயோ நாவுக்கரசர் இப்படி இப்படி இருக்காரு, அன்னைக்கு என்னென்னமோ கொடுமை பண்ணாங்க, இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு இப்படின்னா அப்புறம் தூக்கின்னு வந்து அப்புறம் அவரை பிரித்து விட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து கடலூர் பாடேரி புத்தகத்தில் வந்து என்ன பண்ணார், இதையெல்லாம் கேள்விப்பட்ட மண்ணு இவ்வளோ ஒரு விஷயத்துக்கும் உயிர் கொண்டு வரான்னா அப்போ சிவன் மேலே சிவன் எப்பேற்பட்டாளுன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணானா, அந்த பாடலி புத்தகத்துல இருந்து இல்லை மடம் அதையெல்லாம் பிரித்து கொண்டாந்து திருவதிகை கோயிலை பெருசாக கட்டினான். இந்த மன்னன் தான் கட்டினான். இந்த மன்னன் நம்ம எந்த இடத்துல உட்காந்து தெரியுதா?
மண் பேருப்பா?
மகேந்திர பல்லவ மன்னன். கிமு 600ல அப்படி ஆரம்பிக்குது. அதான் 500 சில்லறையிலேருந்து 600ல ஆரம்பிக்குது நாவுக்கரசர் காலம்.
அப்போ அஞ்சாம் நூற்றாண்டு.
ஆமாம், 5ஆம் நூற்றாண்டு 6ஆம் நூற்றாண்டு, 5ஆம் நூற்று பிற்பகுதி 6ஆம் நூற்றாண்டு முற்பகுதியில் இந்த வரலாறு என்ன பண்ணுது ஆரம்பி.
கொஞ்சம் முன்னாடி வந்தா போயிட்டு எங்க அண்ணன் கதை
ஏன் அது
அவருக்கு எங்க புரிய போகுது?
அவனுக்கு தமிழ் தெரியாதே.
அந்த அப்பேற்பட்ட மன்னன் அந்த நம்ம பண்ண அந்த வரலாற்று நிகழ்வுல மன்னன் கட்டிய கோயில்ல
பதிகம் பாடிட்டோம் நாங்க.
ஆ.
புண்ணியம் தானேங்க.
சிவ சிவா.
சிவசா.
இன்னைக்கு என்ன சொல்றேன், 5ஆம் நூற்றாண்டுன்னு வச்சுங்களேன். எவ்வளோ? 5ஆம் நூற்றாண்டு. இன்றைய நூற்றாண்டு என்ன? 21ஆம் நூற்றாண்டு.
நூற்றாண்டு.
அப்ப எத்தனை நூற்றாண்டு போயிருக்கு? அதுல ஒரு 15, இதுல 1, 1600 வருஷத்தை தாண்டி இந்த கோயில் நிற்குது.
சிவ சிவா.
அடி இந்த இதெல்லாம் போகணும்.
என்னம்மா 1600 வருஷம் பழமையான கோயில்.
இது பராமரிப்பு இல்லாமல் நிற்கிது.
1600 ஆண்டுகளா?
ஆமா, ஒரு பல்லவ மன்னன் மகேந்திர பல்லவன், அதாவது மகாபலிபுரம் முதல் கொண்டு காஞ்சிபுரம் முதல் கொண்டு எல்லாத்தையும் ஆண்ட மகேந்திர பல்லவ மன்னன், அந்த மன்னன் கட்டிய கோயில். அந்த மன்னன் நிறைய இடத்துல கோயில் கட்டிருக்கான். முதன் முதல் மலை மேல குடைந்து கட்டப்பட்ட ஆலயம் இதுதான்.
சிவ சிவா.
அற்புதமான ஒரு மன்னன் வந்து எவ்வளோலாம் பார்த்துருப்பாரு, இப்படி செய்யுங்க, எங்க அப்பனுக்கு இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருப்பானே. அந்த பேச்செல்லாம் இந்த இடத்துல ஒழிச்சிருக்கேன்ல, அந்த மன்னன்லாம் நடந்திருப்பான்ல அந்த இடத்துல.
சரி.
நம்மளாம்
எப்படிதான் கண்டுபிடிச்சி வர்றீங்களா தெரியல.
சொல்றேன், ஒரு சாதாரண கிடையாதுமா. ஒரு விஷயம்னா நம்மளுக்கு இறைவன் அதான் சொல்ல, அவனருளாலே
அவன் தாள் வணங்கி.
வந்தால் வணங்கி.
இல்லைன்னா முடியாது. ஒரு லிங்கம் இல்லை, நான் கூட என்னன்னு பார்த்தேன், 16 லிங்கம், 16 பட்டை அங்கே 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 அப்படியே விரிஞ்சு கிடக்குது. 16 பட்டை கொண்ட சோடசலிங்கம். இது பேர் என்னன்னா சோடசலிங்கம்னு பேர். இது ஒன்று சொல்லிட்டேன் உனக்கு, இன்னொரு சிறப்பு நான் உங்களுக்கு சொல்லிட்டா. இந்த கோயில் சிறப்பா, அந்த கோயில் உனக்கு மகேந்திரவனோட சிறப்பு சொல்லிட்டா. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சோடசலிங்கம் 16 பட்டை. திருவதிகை கோயில் கருவில சோடசலிங்கம் 16 பட்டை.
திரு.
திருப்பதி இல்ல,
திருவதிகை.
திருவதி, அதாவது நான் சொன்ன மகேந்திர பல்லவன் வந்து அந்த மடத்தை இடிச்சு வந்து கோயில் கட்டினான்ல, அந்த கோயிலோட கருவறை மூலவர் வந்து 16 பட்டை கொண்ட லிங்கம்.
கோயில் கட்டினா அந்த.
இங்க இருக்குது எல்லாமே 16 பட்டை.